நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். 16-02-2024 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் தந்தையின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும். நிதானமாக இருக்க வேண்டும். நண்பர்களால் இன்று ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப பொறுப்புகளை முடிப்பதில் சற்று அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். இன்று விநாயகர் வழிபாடு உங்கள் தடைகளை அகற்றும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு இன்று உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன்கள் விஷயத்தில் இன்று நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நன்றி.